ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தலாம். இப்போது பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலில் உட்காந்துட்டு மொத்த ஃபேமிலியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாக்யா வீட்டில். அப்போ வந்து செழியன் வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் போகணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இனியாவையும் நானே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து செழியன் காதில் என்னமோ சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து சொல்கிறாங்க. எனக்கும் தெரியும் அப்படின்றாங்க அமிர்தா. எனக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி எழில்லாம் சொல்கிறாங்க. இது என்னது இது, இந்த மாதிரி ஆளாளுக்கு தெரியுன்றீங்க, அப்படி என்ன பெரிய ரகசியமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு எழில் வந்து சொல்கிறாங்க, அவ ரகசியம் வந்து சொல்லலை, ரகசியத்தை வந்து கேட்டா அப்படின்றாங்க. கேட்டாளா அப்படின்னு சொல்லும் போது ச்சே என்ன இந்த வீட்டில் ஒரு சிப்ஸ் பேக்கெட் கூட கேட்க முடியலையே அப்படின்ற மாதிரி இனியா வந்து செல்லமாக கோச்சிக்கிறாங்க. உடனே வந்து பாக்யா சொல்கிறாங்க, நான் தான் உனக்கு வீட்டில் எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாமே செஞ்சு தரல, அப்புறம் எதுக்கு சிப்ஸு, சரியா நீ அதெல்லாம் வாங்கி தராது அப்படின்றாங்க. ஆ சரிம்மா நான் அதெல்லாம் வாங்கி தர மாட்டேன் அப்படின்ட்டு உடனே தங்கச்சிக்கு வந்து கஞ்சாடை காட்டுறாங்க, வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி டைம் ஆச்சு நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் செழியனும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் வேலையெல்லாம் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க பாக்யா எழில்ட்ட. அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும் போது தாத்தா வந்து சொல்கிறாங்க, எந்த டவுட் எதுனாலும் நீ என்கிட்ட கேளு சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாத்தா, எப்படி வந்து படம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக மூவ் ஆகுது அப்படின்றத எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்பேன். ஸ்கிரிப்டுக்காக நிறைய மெட்டீரியல்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது, அதுலேயும் ஏதாவது டவுட் இருந்தால் நான் வந்து உங்களை கேட்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி உடனே அப்படின்னு பாட்டி வந்து கூட இல்லைன்ட்டு இப்போ நீ வந்து என்னை வந்து இதாக வச்சுக்கிற அப்படி தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரை வந்து என்கேஜ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க எழில் அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி நானும் வந்து ஹோட்டலுக்கு கிளம்புறேன், அமிர்தா நீ வந்து சாப்பிட்டு பொறுமையாக வா அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வீட்டு வேலை பொறுப்பு எல்லாமே வந்து ஜெனி வந்து பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. பாக்யா அப்படி சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஜெனிக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. ஓகே ஆண்டி ஏதாவது சமைக்கணுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் எதுவும் சமைக்கலாம் வேண்டாம், வந்து நம்ம ஹோட்டலில் வந்து வேலை பார்க்குறாங்களா அமுதா, அவங்கள வந்து உனக்கு ஹெல்ப்புக்கு வந்து வர சொல்லியிருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் வேணாம் ஆண்டி நானே பார்த்துப்பேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா நீ தனியாளாக இருந்தால் கண்டிப்பாக நீயே பார்த்துப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் குழந்தைய வச்சுட்டு வீட்டு பொறுப்பையும் பார்த்துட்டு பாப்பாவையும் உன்னால் பார்க்க முடியாது, அதனால அவங்க கூட ஹெல்ப்புக்கு இருக்கட்டும், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அவங்கக்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அமிர்தாவை பார்க்குறாங்க. அமிர்தாவும் புரிஞ்சுக்கிறாங்க, சூப்பர்மா அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா வந்து சரி நான் நிலாவை கூட்டிகிட்டு நானும் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நிலாவை வந்து என்கிட்டயே விட்டு போங்க அப்படின்றாங்க ஜெனி. ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதே கஷ்டம், ரெண்டு பேரெல்லாம் சமாளிக்க முடியாது, அதனால வந்து நிலாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்யா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தாத்தாக்கு வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் டேப்லெட் தரணும் அப்படின்னதும் அதுக்கெல்லாம் ஒரு ஆளா நானே சாப்பிட்டுப்பேம்மா அப்படிங்கிறாங்க தாத்தா. அதுக்கப்புறம் தாத்தா போனதுக்கப்புறம் இப்படி தான் அவர் சொல்லுவார், ஆனால் சாப்பிட மாட்டார், நீ தான் ஞாபகமாக எடுத்து தரணும் சரியா அப்படின்ற மாதிரி வந்து ஜெனிட்ட வந்து பாக்யா வந்து பொறுப்பை கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு பழனிசாமி வந்து வராரு. பழனிசாமி வந்ததும் அமிர்தாட்ட வந்து எப்படிம்மா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அங்கே பாட்டி நல்லா இருக்காங்களான்ற மாதிரிலாம் அமிர்தா கேட்கும் போதே பாக்யா வந்து வந்துடுறாங்க. பாக்யா வந்ததும் வாங்க சார் அப்படின்றதும், இல்லைங்க இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்ததும், அட நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றதுக்கு எதுக்கு சார் காரணம்லாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இவர் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டா அப்படின்ற மாதிரி வந்து இவருக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் அவர் வந்து உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ செல்வி வந்து வராங்க. செல்வி வந்து அக்கா சொல்லுக்கா சொல்லுக்கா அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பழனி சார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் நம்ம ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் வந்துட்டு ஒரு பார் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க, அதனால் ஏதாவது பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது, இங்கே இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது அப்படியா, இதில் பயப்படுறதுக்கு என்ன மேம் இருக்குது? ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் பல விதமான பிரச்சனைலாம் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்னு அதை மட்டும் தானே யோசிக்கணும். அதை விட்டு நம்ம ஏன் பயப்படணும்? முதல்ல நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவர் ஒரு ரெண்டு தடவை இங்கே வந்தார் சார், நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி வாங்க நம்ம இப்பயே போய் பேசுவோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் நாங்கள் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி பாரை வேறு இடத்துக்கு மாற்ற முடியுமான்ற மாதிரி கூட அவர்கிட்ட கேட்டு பார்த்தேன். ஆனால் அதுக்கு அவர் வந்து ரெஸ்டாரண்ட்டை வேணால் என்கிட்ட கொடுத்துருங்கன்ற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. அவர் வேற எப்படி சொல்லுவாருன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அப்படிதான் சொல்லுவாங்க. பின்ன நீங்கள் இந்த மாதிரி போய் கேட்டிங்கன்னா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதில் வேற என்ன, நம்ம வந்து அவங்க வந்து நம்மளுக்கு பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தானே பண்ணணும். வாங்க அவர்கிட்ட போய் பேசி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து கூட்டிகிட்டு போகிறாரு பழனி. இந்த மாதிரி வந்து நான் பழனிசாமி இந்த மாதிரி பாக்யா மேடத்தோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. என்ன கடைசி நிமிஷத்தில் இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. என்ன சார் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி பழனி வந்து கேட்குறாரு. உடனே அவர் வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து நாளைக்கு வந்து பார் ஓப்பனிங் வச்சுருக்கோம், அதுக்கு வந்து கேட்ரிங் ஆர்டர் வந்து என் தம்பி வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தான். ஆனால் கடைசி நிமிஷத்தில் வந்துட்டு அங்கே சமைக்க வேண்டியவங்க அவங்க ஊருக்கு வந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கடைசி நிமிஷத்தில் நான் யாருக்கு வந்து ஆர்டர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது உடனே பழனிக்கு ஒரு ஐடியா வருது. என்ன சார் பக்கத்தில் இப்படி ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு பாக்யா மேடத்தையும் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாமா? அவங்க சூப்பராக சமைப்பாங்க, அவங்களுக்கே ஆர்டர் கொடுங்க அப்படின்றாங்க. அப்படியா, அவ்வளோ நல்லா சமைப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன இப்படி கேட்டுட்டீங்க, பாண்டிச்சேரியில் வந்து ஒரு மந்திரி வீட்டு கல்யாணத்தில் 5000 பேருக்கு வந்து சமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் சமூக நலத்துறை அமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கட்சி மாநாட்டிலையும் மேடம் தான் சமைச்சாங்க. இப்போ இங்கே சமீபத்தில் பொருட்காட்சி நடந்ததில் அரசு பொருட்காட்சி, அங்கேயும் வந்து இவங்க தான் வந்து கேன்டீன் போட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இவங்களுக்கும் அரசியல் செல்வாக்கு இருக்குது அப்படின்றத சூசகமாக வந்து பழனி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் சமைச்சிருக்காங்களா அப்படின்றாங்க. அட இந்த ஹோட்டலை வந்து திறந்து வச்சதே வந்து சமூக நலத்துறை அமைச்சர் தான் அப்படின்ற மாதிரி அதையும் சொல்கிறாரு பழனி. ஓ அப்படிங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அதனால நீங்கள் தாராளமாக பயப்படாமல் இவங்ககிட்டயே ஆர்டர் கொடுங்க, சூப்பராக அதெல்லாம் செஞ்சுடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பாக்யா வந்து என்னடா திடீர்னு இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சரி சார் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பாக்யா. அதெல்லாம் நம்ம உள்ளே போய் பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன சார் நீங்கள் இந்த மாதிரி வந்து அவங்ககிட்ட ஃப்ரெண்டாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பாருங்கள் மேடம், இப்போ வந்து ஒருத்தரால் நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு பயம் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வந்து எப்படி அவங்க மூலியமாகவே சரி பண்ணலான்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து அவர் உங்ககிட்டயே ஆர்டர் கொடுத்தாருன்னு வைங்களேன், அவங்க உங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆகிடுவார். அதுக்கப்புறம் அவங்களால இங்கே எந்த பிரச்சனை எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அதுக்கு இல்லை சார் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போதே அவர் வந்து வந்துடுறாரு. உடனே செல்வி கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன இந்த பாக்யாக்கா இப்படி பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, பழனி அண்ணனும் பாக்யாக்காவும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா அது வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும், எல்லாம் பொறுங்க, அதுக்குள்ளார நம்ம அவசரப்பட்டு ஆள் ஆளுக்கு பேச வேணான்றாங்க செல்வி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து அவங்க மெனு கார்டெல்லாம் கொடுக்குறாங்க. இதில் வந்து நாங்கள் நிறைய வந்து ஒரு மெனுவாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு, நீங்கள் இதில் எது ஓகேன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னதும் என்ன இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கீங்க அப்படின்றாங்க. ஆமாம் இவங்க நல்லா செய்வாங்க அப்படின்ற மாதிரிலாம் பழனி சொல்கிறாங்க. அப்புறம் அதுலேருந்து ஒரு மெனுவை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. இவர் அட்வான்ஸும் கொடுக்குறாரு. பாக்யா வந்து அட்வான்ஸ் வாங்க யோசிக்கிறாங்க. வாங்கிக்கோங்க மேடம் அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்கிறாங்க. என்ன சார் இவர் அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு போகிறாரு, பார் ஓப்பனிங் முடிச்சுட்டு எல்லாருமே இங்கே தானே வருவாங்க சாப்பிட அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், ஏன் பயப்படுறீங்களா, பார் ஓப்பனிங் வந்துட்டு எல்லாரும் குடிச்சிட்டு இங்கே வருவாங்கன்னு சொல்லிட்டு, அது மொதல் நாளுன்றதுனால அது வந்து நடக்க தாங்க செய்யும், ஆனால் அதுக்காகலாம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம், குடிச்சிட்டு வரவங்க எல்லாருமே பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் அதையெல்லாம் நினச்சி பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் பாக்யாவுக்கு வந்து பயமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் உடனே பழனி வந்து பாக்யாவை மோட்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் முதல்ல நம்ம தூக்கி எறிய வேண்டியது நம்மளோட பயத்தை தான். நம்ம பயந்துட்டே இருந்தால் ஒரு விஷயத்தை வந்து பண்ணவே முடியாது. பிரச்சனை இல்லாமல் எந்த பிஸ்னஸும் பண்ணவே முடியாது. எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன சாமர்த்தியம் தான் வேணும், அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வந்து நாளைக்கு இங்கே வந்துடுறேன், எதுனாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம் சரிங்களா, நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்காது, எல்லாம் நல்ல விதமாகவே முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எனக்கு புரியுது சார், வந்துட்டு நிறைய விஷயத்தில் வந்து நான் வாழ்க்கை அனுபவத்தில் கற்றுக்கிட்டதை விட நீங்கள் சொல்லி கொடுத்து கற்றுக்கிட்டது தான் அதிகம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவர் வந்து அனுபவம் தானே ஆசான் அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பழனி வந்து பாக்யாவுக்கு நம்பிக்கை கொடுத்து நாளைக்கு இந்த ஆர்டரை நீங்களே நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பாக்யாவுக்கு வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. நான் காலையிலேயே இங்கேயே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இருக்கிற வேலையில் இது வேற உங்களுக்கு ஒரு தொந்தரவு இல்லை சார் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. சச்சா அப்படி இல்லை மேடம், உங்கள் கூட இருக்கிறதுனால எனக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது அப்படின்னதும் நீங்கள் எல்லா சந்தர்ப்பத்துலையும் என் கூட இருக்கணும் சார் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இருப்பேன் மேடம், உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளார பாக்யா வந்து உள்ளே கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உள்ளே போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மட்டும் இல்லை மேடம், வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் கூடயே தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளார அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அழுதுகிட்டே இருக்குது. தாத்தா வந்து ஏம்மா குழந்தை அழுகுது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. ஜெனி வந்து முடிஞ்ச வரைக்கும் சமாதானப்படுத்தலான்ற சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு வந்து எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து அந்த பார் ஓப்பனிங் ஆர்டரை வந்து எடுத்திருக்காங்க, சமையல் ஆர்டரை. ஸோ அதை வந்து எப்படி முடிக்கிறாங்க, அதில் ஏதாவது பிரச்சனை வருதா, அது அப்போ வந்து பழனி எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.